ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு நல்ல விஷயத்தோடவே வந்து ஆரம்பிப்போம். இப்போ காசாவில் இருக்கக்கூடிய கூடாரத்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உளவியல் ரீதியாக அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய நிலைமை மாறணும்னா கல்விக்கு அவங்க வர்றது தான் சிறந்ததாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கூடாரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு ஏஜில் இருக்கக்கூடிய ஒரே வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு கிளாஸ் எல்லாம் பிரித்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வகுப்புகள் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய முன்னேற்றமாக இரண்டு வருடத்துக்கு பிறகு பார்க்கப்படுது. ஒரு பக்கம் இந்த ஒரு நல்ல செய்தியை கேட்டால், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈரான் வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்துருந்தாங்கல்ல, அதை பற்றியான ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து அதை பற்றியான இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு தான் இருக்காங்க. ஆரம்பத்திலேயே அதை பற்றியான ரிப்போர்ட்லாம் கொடுத்திருந்தாலும் மேல்கட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்காக தொடர்ச்சியாக வந்து இன்வெஸ்டிகேஷனில் இருந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க சொல்லும் போது நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், எந்த விதத்திலையுமே இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்ததுக்கு எங்களுடைய இராணுவம் வந்து யாருமே துணையாக இல்லை. ஆனால் நல்லா கவனித்து பார்க்கும்போது இஸ்ரேல் எப்படி இதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா, அதாவது இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த இடத்துல வந்து அவர் என்ன பண்ணியிருக்கார், மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு இசாலாம் தொழுதுட்டு என்ன பண்ணியிருக்கார், அப்படியே வந்து தூங்கியிருக்காரு. அதுவும் வந்து பார்த்தா சோஃபாலேயே தூங்கியிருக்காரு. அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு கால் வந்திருக்கு. அந்த கால் கட்டாயிருச்சு. ஆனால் அந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அட்டன் பண்ணல. ஆனால் எந்திரிச்சு பார்க்கும்போது அது ஒரு தகஜத்து நேரமாக இருக்குது. அதனால இவர் என்ன பண்ணியிருக்காரு, போய் தகஜத் தொழுதுட்டு வந்திருக்காரு. தகஜத் தொழுதுட்டு வந்தனும் மறுபடியும் அந்த கால் வந்திருக்கு. அந்த கால் யார் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காசாவுக்கு ஃபேவரான ஆள்க தான். அவங்கள்ட்ட வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்க, கட் ஆயிருச்சு, சரி நீங்கள் மறுபடியும் கால் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தகஜத் தொழுதுட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ், அவர் தகஜத் தொழுதுட்டு அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதிகாலை நேரம் நமக்கு நல்லா தெரியும், இஸ்மாயில் ஹனியா அவர்கள் காலை நேரத்தில் தான் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏழு மணிக்கு எந்திரிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் அஞ்சு மணிக்கு ஃபஜ்ருக்கு வந்து தொழுகும் போது கூட அது வந்து செய்தி வரல. ஏன்னா அப்போ தான் ஆயிருந்துச்சு. ஆனால் அப்போ வரல, உடனே அதுக்கப்புறம் தான் வந்துருந்துச்சு. அப்போ பார்க்கும்போது அவர் வந்து தஹஜ்ஜத் தொழுதுட்டு உட்காந்துருக்காரு. அப்போ பேசிகிட்டு இருந்திருக்காரு. பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சிக்னலை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ராக் பண்ணி தான் தாக்கியிருக்காங்க. தாக்கியிருக்காங்கன்னா எப்படின்னா, ஃபோன் வெடிச்சு இறந்துட்டாங்கன்னு சொன்னதெல்லாம் போய் வெளியிருந்து ஏவுகணை வந்து அவர் உட்காந்துருக்கக்கூடிய சோஃபா அது மேலேயே கரெக்டாக போய் அவர் மேலேயே வந்து மோதி தான் வந்து என்ன இருக்காருன்னா அவர் இறந்துருக்காரு. மொத்தத்தில் வந்து பார்த்தா இஸ்ரேல் வந்து அந்த சிக்னலை வச்சு தான் ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. சிக்னல் ட்ரேஸ் பண்ணுவாங்கங்கிறனால தான் கால் பண்ண வேணாம், யாராவது வந்து கட்டானா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்கனவே இஸ்மாயில் ஹனியா அவர்கள்ட்ட சொல்லி வச்சிருந்தாங்க. அதனால தான் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் திரும்ப கால் பண்ணாம தகஜத் தொழுதுட்டு வெயிட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க, அந்த காலுக்கு கூட ரிப்ளை பண்ணாம. அப்புறம் ரெண்டாவது தடவை கால் வரும்போது அட்டன் அட்டன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருது. இதை வந்து இன்னைக்கு ஈரான் தரப்புலேருந்து சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு திட்டமிட்ட சதியாக தான் இதை நடத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இப்போ இவங்க இதெல்லாம் சொல்லியிருக்கனால நிறைய பொய்யான கான்ஸ்பிரசி தியரிலாம் வந்து இருந்துச்சு. ஈரான் தான் துணைக்கு போனாங்க, உள்ளுக்குள்ளேயே பாம்பு வச்சிருந்தாங்க, அது மூணு மாசத்துக்கு முன்னாடியே வச்சிருந்தது, மூணு மாசம் கழிச்சு இவர் போய் அதில் மாட்டிக்கிட்டாரு அப்படி இப்படின்னு நிறைய பேசினாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, இதுதான் நடந்திருக்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த நிலைமையில அப்படியே நம்ம இஸ்ரேலுக்குள்ளே போயிட்டோம்னா இன்னைக்கு ஒரு வேதனையான செயல்னு தான் சொல்லணும். அதாவது இஸ்ரேலுடைய அங்கே இருக்கக்கூடிய தளபதியான ரியால் ஜமீல் அவர்கள் வந்து இன்னைக்கு பேட்டி அளிச்சிருக்காரு. அதில் வந்து அவர் சொல்லும்போது, தொடர்ச்சியாக காசால தாக்குதல் நடத்தப்பட்டுட்டே இருக்கு, காசாவுடைய போராளிகள் நம்மளை தாக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு புலம்புறாரு. ஆக்சுவலாக காசாவுடைய போராளிகள் போர் நின்னதுலேருந்து வந்து தாக்குதலை நடத்தலை. இதோட இன்னைக்கு இருபத்தி நாலு நாள் ஆச்சு போர் நின்று. ஆனால் இவர் எப்படி புலம்புறாருன்னா, காசால இருக்கக்கூடிய போராளிகள் வந்து நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, திருந்த மாட்டேங்கிறாங்க, அவங்க நம்மளை தாக்குதல் நடத்திட்டே இருக்காங்க, அதனால அச்சுறுத்தலாக இருக்கு, நம்ம என்ன பண்ணோம், இவங்களை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, இவங்களை அப்படியே சமாதானத்துக்குள்ளே கொண்டு வந்துடலாம்னு நினச்சோம், அதெல்லாம் நடக்காதாட்டிருக்கு, பேசாமல் நம்ம என்ன பண்ணிடலாம்னா அவங்களெல்லாம் வந்து அழிக்கிற வரையும் நம்ம என்ன பண்ணோம், கண்டிப்பாக அவங்களை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும், அதனால வந்து மறுபடியும் யுத்தம் செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரியால் ஜமீல் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய வேதனையான செயல் தான். ஏன்னா வந்து காசா விஷயத்துல மறுபடியும் போர் வருமாங்கிற பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ மறுபடியும் இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக வாய் திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஆள் மாற்றி ஆள் மாற்றி தினமும் ஒவ்வொருத்தவங்களும் வந்து புலம்புற மாதிரி வந்து அவங்க கதையை சொல்லிட்டு அடுத்தது அப்படியே வந்து போர் செய்யறதா வந்து அதுக்கு ஒரு தீர்வு, இல்லாட்டினா இஸ்ரேலுக்கு அது சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முடிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் காசாவில் போர் வர்றதுக்கான ஒரு முயற்சி தான் சொல்லிட்டு பல ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதில் வேற பிணை கைதிகள்லாம் வாங்கிட்டாங்கல்ல, இனி இவங்க என்ன செஞ்சாலும் சரி இவங்களுக்கு வந்து பொதுமக்களே என்ன பண்ண மாட்டாங்க, போராட்டம் ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா பிணை கைதிகள் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய அழுத்தம் இருக்காது. அதாவது வந்து பொருளாதார பிரச்சனைக்காக போராடலாமே தவிர இனி பிணை கைதிகளுக்காக யாரும் போராட மாட்டாங்கிறதுனால இவர்களுக்கு அதுல ஒரு ப்ளஸ் இருக்கு, மக்களுடைய ஆதரவு கிடைக்குமோ அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் இஸ்ரேல் பக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிய வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு தடவை போர் வராமல் இருக்கிறது தான் அந்த மக்களுக்கான நல்லதாக இருக்கும். இறைவனே போதுமானவன். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.